ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
ஐயா, நம்ம இளம் ஜோதிடர், வளரக்கூடிய ஜோதிடர் யுகஸ்ரீ அவர்களுக்கு இப்போது நம்ம ஜோதிட பயிற்சி மையம் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கிறோம்.
வளரும் ஜோதிடர்.
போட்டோ எடுங்க. திதி விதி மாற்றும் அற்புதமான தலைப்பு. சிறப்பு சிறப்பு. ஓகே, எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சு விட்ருங்க, ஃபேஸ்புக்கில் போடுறேன். ஓகேம்மா.
வணக்கம். ஓம் குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவே மகேஸ்வரக குரு சாஷா பரபிரமம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. ஆதித்யாய சோமாய மங்கள புதாய குரு சுக்ர சனிப்யோ ராகவே கேதவே நமக. எல்லாம் அல்ல ஞானமே வடிவமான விநாயகர் பெருமானுடைய திருவடிகளை மனம் மெய் மொழிகளால் வணங்கி ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி ஆராய்ச்சி மற்றும் அறக்கட்டளை நடத்தும் எனது ஆசிரியரும் எனது குருநாதரின் திருவடிகளை நான் வணங்கிக் கொண்டு மற்றும் சபையில் வீற்றிருக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். இன்று நான் திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் என்ற தலைப்பில் சிறு கருத்தை உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். ஆமா, திதிக்கும் விதிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இருக்கு. எப்படி? ஒரு மனுஷன் வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்றால் மூணு தெய்வத்தோடைய அருள் தேவை. ஆனா ஏதாவது ஒரு தெய்வத்தோடைய அருள் இருந்தா போதும். அது என்னென்ன தெய்வங்கள்னா, ஃபர்ஸ்ட் வந்து மகாலட்சுமி, பணம். ரெண்டாவது சரஸ்வதி, கல்வி.
படி.
மூணாவது மன்மதன், அழகு, ஆரோக்கியம். அப்போ வாழ்க்கையில பணம் தேவையான்னு கேட்டா சில மனுஷங்க பணம் தேவையில்லைன்னு சொல்றாங்க. சொல்றவங்க எல்லாம் பணக்காரங்க தான். அப்போ நம்மிடம் தேவையான அளவு பணம் இருந்தால்தான் நம்மளை நண்பர்கள் சுற்றுத்தாரர்கள் மதிப்பாங்க. அப்போ நம்ம கிட்ட பணம் தேவை. அப் அடுத்தது கல்வி. கல்வினா கல்வி கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அடுத்தது வந்து அழகு ஆரோக்கியம். அழகு ஆரோக்கியம் பார்த்தாலே பழக தோணுமே. அப்போ இந்த மூன்று அதாவது பணம், கல்வி, அழகு இதெல்லாம் தேவை என்றால் இதுக்கு திதி முக்கியம். திதி எப்படி எப்படி முக்கியம் என்பதை மூன்று விதமா சொல்ற கேளுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம திதியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம விதியை தெரிஞ்சுக்கிறோம். நம்ம இந்த பூமியில் பிறக்க பூமியில் ஆணாகவோ பெண்ணாகவோ பிறப்பதற்கு முன் முற்பிறப்பில் செய்த நல்வினைக்கும் தீவினைக்கும் தகுந்தாற்போல் நம் தலையெழுத்தை ஆணுக்கு வலது உள்ளங்கையிலும் பெண்ணுக்கு இடது உள்ளங்கையிலும் சுருக்கெழுத்து போன்ற ரேகைகளை பொறித்து இன்ன ஊரில் இன்ன ஜாதியில் இன்ன பெற்றோருக்கு இன்ன பெயரோடு இன்ன வினாடியில் இந்த கிரக நிலையில் பிறக்க வேண்டும் என்று கடவுள் தீர்மானித்து அதன்படி பிறக்க செய்து இன்னென்ன இன்ப துன்பங்களையும் அனுபவிக்குமாறு கடவுள் ஆட்சி புரிகிறார். அடுத்தது என்ன கேட்டோம்னா, நம் உயிரின் ஆற்றல் நம் உடம்பில் எங்கு உள்ளது என்பதை தெரிந்து கொள்றதுக்கு ஃபர்ஸ்ட் திதி தேவைப்படுகிறது. எப்படி அப்படின்னா, நம் உடம்பில் வலது பக்கம் வளர்பிறை திதி, இடது பக்கம் தேய்பிறை திதி. அப்போ வலது பக்கம்னா பெரு பிரதமை அப்படின்னா பெருவிரல், துவிதியை அப்படின்னா உள்ளங்கால், திருதியை அப்படின்னா முழங்கால், சதுர்த்தி அப்படின்னா தொடை, ப- பஞ்சமினா பிறப்புறுப்பு, சஷ்டி அப்படின்னா வயிறு, சப்தமி அப்படின்னா மார்பு, அஷ்டம் அஷ்டமினா கை, நவமினா கழுத்து, தசமினா கீழ் உதடு, ஏகாதசி அப்படின்னா நாக்கு, துவாதசி அப்படின்னா நெற்றி, திரோதசி அப்படின்னா புருவம், சதுர்த்தசி அப்படின்னா பிடரி, பௌர்ணமினா உச்சி. அப்போ இந்த திதியில் தான் நம்முடைய உயிரின் சக்தி உள்ளது. உதாரணமாக நான் பிறக்கும் போது என்னுடைய திதி வளர்பிறை சஷ்டி திதி. அப்போ என்னுடைய உயிரின் சக்தி வயிற்றில் உள்ளது. அப்போ என்னுடைய இறப்பு வயிற்றின் சம்பந்தமாக மூலமாகமோ நடக்கும். அப்போ இது ஒரு ரகசியம். இன்னொன்னு சொல்லட்டுமா? திதியிலேயே முக்கியமான திதி என்ன தெரியும்னா பௌர்ணமி திதி. இந்த பௌர்ணமி திதி மனுஷ வாழ்க்கையில மிகப்பெரிய யோக பலனை தரும். ஆனா ஏன் யோக பலனை செய்ய என்று நான் பார்த்தால், பௌர்ணமி திதி உள்ள ஜாதகத்துல ஏன் யோக பலனை செய்யலை என்று நான் பார்த்தால், சந்திரனுக்கு ஆறாம் பாவகத்திலேயோ இல்லை எட்டாம் பாவகத்திலேயோ குரு, சூரியன், புதன், செவ்வாய், ராகு, கேது இவர்கள் இருக்கக்கூடாது. இதுவே சூரியனுக்கு ஆறாம் பாவகத்திலோ எட்டாம் பாவகத்திலோ சனி, ராகு, கேது இருக்கக்கூடாது. அதாவது சூரியனுக்கு ஆறாம் பாவகத்திலோ எட்டாம் பாவகத்திலோ உள்ள ராசியில் சுக்கிரன் நட்சத்திரத்தில் எந்த கிரகமும் இருக்கக்கூடாது. இந்த அமைப்பில் கிரகங்கள் இருந்தால் பௌர்ணமி யோகம் நல்ல பலனை தராது. இது ஒரு செகண்ட் பாயிண்ட். இந்த மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, நம்ம அனைவரும் பிறக்கும் போதே ஒரு திதியில பிறந்திருப்போம். அந்த திதி நாம் பிறக்கும் போது எப்போது ஆரம்பித்தது என்று அதுக்கு நம்ம பார்த்து ஜாதகம் கணிக்க வேண்டும். எப்படி கணிக்கணும் அப்படின்னா, நாம் பிறந்த நேரத்திற்கு ஜாதகம் கணிப்பது போல் கணித்து கொள்ள வேண்டும். அடுத்தது திதி ஜாதகம் கணிக்கும் போது ஒரு லக்னம் அமையும் அல்லவா? அந்த லக்னம் நம்முடைய பிறப்பு ஜாதக லக்னத்திற்கு திதி லக்னம் கேந்திர திரிகோணத்தில் அமைந்தால் அவர்கள் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக அமையும். அப்ப அந்த மூன்று தெய்வத்தினுடைய அருளும் அவங்களுக்கு கிடைக்கும். திதி லக்னம் ஆறு எட்டு பன்னெண்டில் அமைந்தால் ஆறு எட்டு பன்னெண்டில் அமைந்தால் அழகு, ஆரோக்கியம், படிப்பு, கல்வி, செல்வம் இதெல்லாம் கெட்டுவிடும். இதுக்கு பேர் தான் திதி பிரவேச லக்னம் என்று நம்ம ஜோதிட பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது சரி, திதி லக்னம் ஆ நம் பிறப்பு ஜாதகத்துல ஆறு எட்டு பன்னெண்டில் அமைந்தால் இதுக்கு உபாயமும் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, திதி லக்னம் ஆறு எட்டு பன்னெண்டில் அமைந்து அது நெருப்பு ராசியாக இருந்தால் திருவண்ணாமலை கோயில்ல போய் வழிபாடு செய்யணும். அது நிலம் ராசியாக இருந்தால் காஞ்சிபுரம், திருவாரூர் கோயில்ல போய் வழிபாடு செய்யணும். அது காற்று ராசியாக இருந்தால் காளத்தி கோயில்ல போய் வழிபாடு செய்யணும். நீர் ராசியாக இருந்தால் திருவானைக்காவல் கோயில்ல போய் வழிபாடு செய்யணும். இன்னொரு முறையில உபாயம் சொல்லியிருக்காங்க. நெருப்பு கோவில்ல போய் விளக்கேத்தலாம், இல்லைன்னா யாகத்திற்கு தேவையான சமித்து குச்சி வாங்கி தரலாம். அடுத்தது நிலம், பூ மரக்கன்று வாங்கி தரலாம். அப்படி இல்லைன்னா அங்க பிரதர்ஷனம் செய்யலாம். அடுத்தது காற்று, படிக்கும் ஏழை மாணவர்களுக்கு புத்தகம் வாங்கி தரலாம். அப்படி இல்லைன்னா மந்திர நூல்கள், தேவாரம், திருவாசகம், கவிதை நூல்கள், திருக்குறள் புத்தகங்கள் இந்த மாதிரி வாங்கி தரலாம். அடுத்தது நீர், தண்ணீர் தானம், மோர் தானம், பானக தானம், இந்த மாதிரி தானம் ஏதாவது செய்யலாம். இப்படி நாம் செய்தால் நம் விதி மாறும் என்பது நம் ஜோதிட பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதனால் திதியை பிடித்தால் விதியை வெல்லலாம் என்று கூறிக்கொண்டு நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்புறம் திதி விதி மாறும் என்பதை அற்புதமாக சொல்லிய யுகஸ்ரீ அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி. மேன்மேலும் வளரணும். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.